வணக்கம். நம் வாழ்வில் தவிர்க்க வேண்டிய சில பழக்க வழக்கங்கள், செயல்கள் உள்ளன. அவற்றை தவிர்த்தால், அவற்றை செய்யாமல் இருந்தால் நல்ல ஒரு சுபிட்சமான வாழ்க்கை முறையை நாம் வாழலாம். அவை என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். இரவில் துணி துவைக்கக்கூடாது. இரவில் குப்பையை வெளியில் கொட்டக்கூடாது. இரவில் மரத்தின் கீழ் தூங்கக்கூடாது. விரதம் இருக்கும் தினத்தில் அடிக்கடி நீர் அருந்தக்கூடாது. பகலில் தூங்கக்கூடாது. வெற்றிலை பாக்கு போடக்கூடாது. உணவில் கத்திரிக்காய் சேர்க்கக்கூடாது. முகத்தை இடது கையால் தொடக்கூடாது. தனது உடலின் நிழல் காலளவில் ஒரு அடியாக இருக்கும் நேரமாகிய உச்சி பொழுதில் வெளியே திரியக்கூடாது. ஈரமான இடங்களில் நடக்கக்கூடாது. ஏற்கனவே சாப்பிட்ட வயிற்றில் இருக்கும்போது உண்ணக்கூடாது. பயணம் செய்யும் பொழுது அதிர்ச்சி இருந்தால் படிக்கக்கூடாது. இதனால் கண் கெடும். படிக்கும் சமயம் முதுகுத்தண்டு வளையக்கூடாது. படிக்கும் சமயம் வெளிச்சம் புத்தகத்தின் மீது விழ வேண்டும், நமது கண்கள் மேல் விழக்கூடாது. சளி பிடித்திருக்கும் போது மூக்கை பலமாக சிந்தக்கூடாது. தலைக்கு வைக்கும் தலையணையின் மீது உட்காரக்கூடாது. ஒரே ஒரு ஆடையுடன் உணவு உட்கொள்ளக்கூடாது. பிறர் பயன்படுத்திய ஆடை, செருப்பு முதலியவற்றை அணியக்கூடாது. காலில் ஈரம் இருக்கும் பொழுது படுக்கக்கூடாது. ஈரம் காய்ந்த பின் படுக்க வேண்டும். வடக்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு ஆகிய திசைகளில் தலை வைத்து படுக்கக்கூடாது. மலம், சிறுநீர் ஆகியவற்றை அடக்கக்கூடாது. அழுகிய பழங்களை உண்ணக்கூடாது. பல வகையான பழங்களை ஒரே நேரத்தில் சாப்பிடக்கூடாது. உணவு உண்ட பின் குளிக்கக்கூடாது.
காலை வெயிலில் காயக்கூடாது. இரவில் நெடுநேரம் கண் விழிக்கக்கூடாது. காலையில் வெகுநேரம் தூங்கக்கூடாது. கண்டதை கண்ட நேரத்தில் உண்ணக்கூடாது. கூடியவரை டீ, காப்பி, பாட்டிலில் அடைக்கப்பட்ட பானங்கள் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். எலுமிச்சம்பழச்சாறு அடிக்கடி அருந்தக்கூடாது. இச்சாறு விந்து இளகச் செய்யும். உடலில் சுண்ணாம்பு சத்தை சிதைக்கும். அளவோடு தேவையான போது பருக வேண்டும். ஐயோ, ஐயையோ, அச்சச்சோ, எல்லாம் காலி, தொலைந்து போச்சு, சனியன், பீடை என்ற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. குற்றம் சொல்வதை குணமாய் கொள்ளக்கூடாது. சோக நினைவுகளை அவ்வப்போது அசை போட்டு சுக நினைவுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடாது. மனதை அடக்காமல் விந்துவை அடக்கினால் நோய் வரும். நீர், எண்ணெய் போன்றவற்றில் தன் நிழலை பார்க்கக்கூடாது. தன்னை புகழ்ந்தும் பிறரை இகழ்ந்தும் பேசக்கூடாது. தன்னைத்தானே அவமதித்து கொள்ளக்கூடாது. தன்னையே பரிதாபத்துக்குரியவரென காட்டிக்கொள்ளக்கூடாது. நன்றி.